கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை மலர் சந்தையில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பூக்களின் விலை உயர்ந்துள்ளது. தமிழ் வருடப்பிறப்பை தமிழ் புத்தாண்டு என அழைக்கப்படுவதுண்டு. தமிழ் நாள் காட்டியில் சித்திரை மாத பிறப்பை தமிழ் புத்தாண்டாக கொண்டாடி வருகிறோம். அந்த வகையில் நாளை சித்திரை மாதம் பிறப்பதை ஒட்டி தமிழ் புத்தாண்டு மிகவும் விமர்சையாக தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுவதுண்டு. பிற நாடுகளான மலேசியா, இலங்கை, சிங்கப்பூர் போன்ற நாடுகளிலும் தமிழ் புத்தாண்டு மிக விமர்சையாக கொண்டாடப்படுவதுண்டு. இந்நிலையில் இந்த தமிழ் புத்தாண்டில் பொதுமக்கள் அதிகாலையிலேயே கோவிலுக்கு சென்று பிரார்த்தனை செய்வர். மேலும் வீடுகளில் சுவாமி புகைப்படங்களுக்கு பூக்களால் அலங்கரிப்பர். இதனால் பூவின் தேவை அதிகரிக்கும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரசித்தி பெற்ற தோவாளை பூ சந்தையில் தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு பூக்களின் வரத்து அதிகரித்துள்ளது. மேலும் விற்பனையும் அதிகரித்துள்ளதால் பூக்களின் விலை ஏற்றமாக காணப்படுகிறது. மஞ்சள் கிரேந்தி, சம்மந்தி, அரளி, மறிக்கொழுந்து போன்ற பூக்கள் மற்ற காலகட்டங்களில் மிகவும் விற்பனை விலையும் குறைவாகவும் காணப்படும். ஆனால் சித்திரை விசுவை முன்னிட்டு இந்த ரக பூக்களின் தேவை அதிகரிக்கும். இதனால் பூ விலை உச்சம் தொட்டுள்ளது. ஐந்து மடங்காக உயர்ந்துள்ளது. குறிப்பாக ஒயிட் சம்மந்தி கிலோ எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகி வந்த நிலையில் இன்று நானூறு ரூபாய் விற்பனையாகிறது. அதே போன்று அரளிப்பூ முந்நூறு ரூபாய்க்கும், மறிக்கொழுந்து நூற்றி முப்பது ரூபாய்க்கும், ரோஸ் இரநூறு ரூபாய்க்கும், சிவந்தி சிவப்பு சம்மந்தி முந்நூற்றம்பது ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. குறிப்பாக பிச்சிப்பூ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கும், மல்லிப்பூ ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சந்தையில் பூக்கள் வரத்து ஒரு பக்கம் இருந்தாலும் விற்பனையும் அமோகமாக நடைபெற்று வருகிறது. இதனால் பூ வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கேரள மாநிலத்தில் சித்திரை விசுவானது மிக விமர்சையாக கொண்டாடுபவர்கள். அதனை ஒட்டி இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்திலும் சித்திரை விசு தமிழ் புத்தாண்டு மிக விமர்சையாக நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் பூக்களை வாங்குவதற்காக பூ வியாபாரிகளும் பொதுமக்களும் பூ சந்தையிலும் பூக்கடைகளிலும் குவிந்து வருகின்றனர். இதனால் விலை உயர்ந்துள்ளது.